வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நம்மளுடைய கர்ம வினைகளே காரணமாக திகழ்துங்க. அப்படிப்பட்ட கர்ம வினைகளை நீக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக திகழக்கூடியவர் அப்படின்னா நம்மளுடைய சிவபெருமான் தான். நம்மளுடைய சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகளானது படிப்படியாக நீங்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய தேய்பிறை பிரதோஷ நாள்ல நம்ம எந்த மாதிரி முறையில வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும், அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை நீங்க கோவிலுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் இந்த தேய்பிறை பிரதோஷ வழிபாடு எப்படி செய்யணும், எந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமானுக்கு சோமன் அப்படின்ற மற்றொரு பெயரும் இருக்குங்க. இதற்கு முக்கியமான காரணம் அவர் தன்னுடைய ஜடாமுடியில சந்திரனை சூடி இருக்கிறார் அப்படின்றதுனாலதான். அது மட்டும் இல்லாம சந்திர பகவானால ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் தாக்கங்களையும் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அத்தனையும் நீக்கப்படும் அப்படின்றதுனாலேயே சிவபெருமான திங்கட்கிழமை வழிபாடு செய்வது அப்படின்றது அதிக அளவுல பயன் தரக்கூடியதாக இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் முடிவெடுக்க முடியாம கஷ்டப்படும் நிலை சோமவாரத்துல வரக்கூடிய பிரதோஷ நாள்ல இந்த முறையை பயன்படுத்தி, அதாவது நான் சொல்லக்கூடிய முறையை பயன்படுத்துவதனால பிரச்சனைகள் தீர்வதோடு யோகமும் அதிர்ஷ்டமும் வந்து சேருங்க. ஒருவருக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் ஏற்படணும் அப்படின்னா அவர் செய்யக்கூடிய செயல் சிறப்பாக இருக்கணும். செய்யக்கூடிய செயல் சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் அவருடைய மனநிலை சரியான நிலையில இருக்கணும். அந்த மனநிலை சரியாக இருப்பதற்கு உதவக்கூடியவராக திகழ்பவர் அப்படின்னா சந்திர பகவான். சந்திர பகவானை தன்னிடமே வைத்துக்கொண்டு அருள் பாவிக்க கூடியவராக திகழ்பவர் நம்மளோட சோமேஸ்வரர் அப்படின்னு கூறக்கூடிய சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய பிரதோஷம் அப்படின்றது சோமவாரத்தோடு சேர்ந்து வரும்பொழுது அதற்கு அத்தனை சிறப்புகள் வாய்ந்ததா கருதப்படுதுங்க. அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும் செய்யக்கூடிய வேண்டுதலுக்கும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படி ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சோமவாரத்துடன் கூடிய பிரதோஷ நாள் வருது. அதாவது நாளைய தினம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷ தினமும் வருது. அன்றைய நாள்ல சிவபெருமானோட அருளை பெறுவதற்கு, தீர்க்கமான முடிவு எடுப்பதற்கும், யோகமும் அதிர்ஷ்டமும் நம்மை தேடி வருவதற்கும் நான் சொல்லக்கூடிய இந்த மூன்றே பொருட்களை சிவபெருமானுக்காக நம்ம வாங்கி கொடுத்தாலே போதுங்க. வழிபாடு செய்யறோமோ இல்லையோ, விரதம் இருக்கிறோமோ இல்லையோ, இந்த மூன்று பொருளை மட்டுமாவது முழு மனதோட சிவபெருமானுக்கு வாங்கி தருவதன் மூலம் அவரின் அருளால அனைத்து நன்மைகளும் நமக்கு உண்டாகுங்க. அந்த பொருட்கள் பிரதோஷ பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்யுங்க. வாங்கி கொடுக்க முயற்சியும் செய்யுங்க. காலையிலேயே கூட இந்த மாதிரியான பொருட்களை நீங்க வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்திடலாம். இதுல மிக மிக முக்கியமான ஒரு பொருளாக கருதுவது அப்படின்னா திருநீருங்க, விபூதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொருள். இத ஒரு கிலோ அப்படி இல்லைன்னா இரண்டு கிலோ உங்க தகுதிக்கும் உங்க வசதிக்கும் ஏற்ப மாதிரி இந்த சுத்தமான விபூதியை வாங்கி சிவபெருமான் ஆலயத்திற்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பிரதோஷ நேரத்திலோ அல்லது பிரதோஷ நேரம் முடிந்த பிறகோ வில்வ இலைகளை வாங்கி சிவபெருமானுக்கு வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய மனம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீருங்க. அது கூடவே நம்ம செய்யக்கூடிய செயல் சிறப்பாக நடைபெறும் அப்படின்னும் சொல்லுவாங்க. சிறப்பாக செயல்கள் நடைபெற்றாலே நம்மை தேடி யோகமும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் வந்து சேருங்க. அதே மாதிரி மூன்றாவதா ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை வைத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். பிரதோஷ நாள்ல சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக திகழ்வது அப்படின்னா மாலை நான்கு முப்பது மணியில இருந்து ஆறு முப்பது மணிக்குள்ள பிரதோஷ நேரம் அப்படின்றது இருக்கு. அந்த நேரத்துல நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யணுங்க. ஒருவேளை அந்த நேரத்துல வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா இரவு பத்து முப்பது மணிக்குள்ளவாது இந்த வழிபாட்டை செய்திருங்க. இந்த வழிபாடு அப்படின்றது நம்ம ஒரு பொருளை வைத்து செய்ய போறோம். அந்த பொருள் முக்கியமான பொருளுங்க. அந்த பொருள் மூன்றாவது பொருளாக கருதப்படுது. இந்த வழிபாட்டை நம்மளுடைய வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கதுங்க. கண்டிப்பான முறையில வீட்டுல சிவபெருமானோட லிங்கமோ இல்ல பானலிங்கமோ ஸ்படிகலிங்கமோ ஏதாவது ஒரு லிங்கம் அப்படி இருக்கு அப்படின்னா இந்த வழிபாட்டை செய்யுங்க. அப்படி இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு அன்றைய தினம் நெய் அபிஷேகம் செய்வது அப்படின்றது ரொம்ப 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 நல்லதுங்க. இப்படி நெய் அபிஷேகம் செய்துவிட்டு சிவபெருமானுக்கு நெய் சாதத்தை நெய்வேத்தியமாக வைக்கணுங்க. பிரதோஷ நாள்ல நெய்யை பயன்படுத்தி சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும் அப்படின்னு சொல்லலாங்க.
அந்த மாதிரி அபிஷேகம் செய்யக்கூடிய நெய் சுத்தமான நெய்யாக இருக்கணும். பிறகு சிவபெருமானுக்கு ஒரு மந்திரம் இருக்குங்க. இந்த மந்திரத்தை நீங்க நாளைய தினம் நூத்தி எட்டு முறை வில்வ இலை அர்ச்சனை செய்யும் பொழுது சொல்லுங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் அரஹர மகாதேவாய நமோ நமக, ஓம் அரஹர மகாதேவாய நமோ நமக, ஓம் அரஹர மகாதேவாய நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இந்த மாதிரி வில்வ அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் சிவபெருமானோட அருளை நம்மளால பரிபூரணமாக பெற்று கர்ம வினைகள் நீக்க பெறுவோங்க. இந்த பிறவில நம்ம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்கு. அந்த கர்ம வினைகள் நீக்கக்கூடிய சிவபெருமானை முழு மனதோட இந்த முறையில வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகுங்க. நான் சொல்லியிருந்த இந்த மூன்று பொருட்கள்ல முதல் இரண்டு பொருட்கள் திருநீரும் வில்வமும் அனைத்து தரப்பு மக்களாலும் எளிதில் வாங்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான இரண்டு பொருட்கள். அதையும் சோமவார பிரதோஷ நாள்ல முழு மனதோட சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்தாலே போதுங்க, அவருடைய அருளால அதிர்ஷ்டமும் யோகமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த இரண்டு பொருளையாவது நாளைய தினம் வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. நெய் உங்களால வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்க கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. இல்ல உங்க வீட்லயே சிவலிங்கமாக இருக்கிறார் அப்படின்னா, அதுவும் சிலையாக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு அபிஷேகம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. சோமவார நாள்ல இந்த பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள்ல இந்த நெய்யையும் அபிஷேகத்திற்கு வாங்கி கோவிலுக்கு கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்குங்க. உங்களால எந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.